ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவினுடைய இன்றைய இறைவாக்கு பரிசேயரும் சதுசேயரும் சட்ட வல்லுநர்களும் வாழ்வு முறையை பின்பற்றக்கூடாது, அப்படிப்பட்ட தலைவர்களாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய பதிவுகளை பின்பற்றக்கூடாது என்று சொல்லுகிறார் ஆண்டவர். பரிசேயர்கள், சட்ட வல்லுநர்கள் சமுதாயத்தில் மதத்தினுடைய தலைவர்களாகவும் மதத்தின் அடிப்படையில் உயர்ந்தவர்களாகவும் அவர்கள் காணப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் தன்னிலையிலேயே நேர்மையற்றவர்களாகவும் உண்மை இல்லாதவர்களாகவும் மனதில் தூய்மையற்றவர்களாகவும் அவர்கள் காணப்பட்டார்கள். கடவுளுடைய வார்த்தையை சொல்லுபவர்களும் மக்களுடைய தலைவர்களாக இருக்கின்றவர்களும் இப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார் ஆண்டவர். நேர்மை, உண்மை, நீதி, அன்பு இவைகள் கொண்டு சமுதாயத்தினுடைய தலைவர்கள் இருக்க வேண்டும். தன்னை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தின் மீது அக்கறை கொள்ள வேண்டும். தன்னை சார்ந்திருக்கின்ற இறைமக்கள் மீது அன்பு கொள்ள வேண்டும். அக்கறையும் அன்பும் இல்லாமல் இருந்தால் அந்த பணி தன்னலத்திற்காக பயன்படுத்தப்படும். தான் வளர்வதற்காகவும் தான் சுகபோகமாய் இருப்பதற்காகவும் தாம் உயர்ந்தவனாக காட்டிக்கொள்வதற்காகவும் அந்த பணியிலிருந்து வருகின்ற பெருமையும் பணமும் பொருளும் புகழும் பயன்படுத்தப்படும். இதைதான் இயேசுவினுடைய காலத்தில் அந்த பெரியவர்கள் செய்தார்கள். இன்றும் அதே மனநிலையும் அதே சோதனையும் தலைவர்களிடமும் மத தலைவர்களிடமும் நிறைந்திருப்பது உண்மையே.
சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த மனிதனாய் தன்னுடைய வார்த்தைகளையும் குரலையும் கேட்கின்றவர்களாய் இருக்கிறோம் என்றது தெரிந்ததுமே தன்னால் தான் இவை அனைத்தும் நடந்தது என்று நினைத்து கொண்டு தன்னலத்தோடு வாழுகின்ற மனிதர்களாக மாறுகிறார்கள். ஆனால் அதிகாரம் முழுவதும் கடவுளிடமிருந்தே வருகிறது என்பதை மறந்து போய்விடுகிறார்கள். அதிகாரம் கொடுப்பவர் கடவுள்தான். எனவே அவர் பெயரால் தான் தலைவர்களும் பெரியோர்களும் மக்களை வழிநடத்துபவர்களும் இயங்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்கிறார். இன்று புனித அவிலா தெரசம்மாளுடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். சமுதாயத்தில் புதிய மாற்றங்களை உருவாக்கிய ஒரு தலை சிறந்த புனிதை. ஸ்பெயின் தேசத்தில் ஏறக்குறைய அறுபத்தி ஏழு ஆண்டுகள் கார்மேல் மடத்தில் ஏற்பட்ட புதிய மறுமலர்ச்சியை இந்த பெண்மணி, இந்த புனிதை நின்று முடித்து வைத்தார். சமுதாயத்தில் கடவுளை நோக்கி மனிதர்கள் செல்லாத காலங்களில் கடவுளை நோக்கி எவ்வாறு பக்தியோடும் மேதை மரியாதையோடும் வணக்கத்தோடும் கடவுள் அருகில் அமர்ந்திருப்பது என்ற புதிய விசுவாச வாழ்க்கை முறையை தந்த இந்த புனிதை எத்தனையோ முறை தான் ஒதுக்கப்பட்டாலும், பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டாலும், பிரச்சனைகளை அவர்கள் மீது தூக்கி எறிந்தாலும் இறைவன் மீது கொண்ட விசுவாசத்தினால் அவர்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்தார்கள். இதுதான் இந்த புனிதை நமக்கு காட்டுகின்ற பாதை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சமாரிய பெண் அருகில் அமர்ந்து அவரோடு பேசுகின்ற அந்த பெரிய ஒரு நிகழ்வை தத்ரூபமாக வரைந்துவிட்டு அது தன் அறையிலே வைத்துக்கொண்டு அதை வைத்துக்கொண்டே தியானம் செய்து கிறிஸ்துவை கிறிஸ்துவினுடைய தரிசனத்தை பெற்ற ஒரு பெண்மணி. இந்த புனிதையினுடைய பாதையில் இன்றைய நாளில் சிந்திக்கின்ற நாம் சமுதாயத்திற்காக தலை சிறந்த தலைவர்களை தலைவர்களாக நாம் வாழவும் உருவாக்கவும் அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம்.
எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களுக்கு தேவையான அனைத்தையும் தந்து கொண்டிருப்பதற்காக நன்றி. உமது பராமரிப்பும் வழிநடத்துதலும் இரக்கமும் ஆண்டவரே எங்கள் வாழ்வை வளமையாக்குகிறது, புனிதமாக்குகிறது, உமக்கு ஏற்ற பாதையில் நடக்க வைக்கிறது. எப்போதும் உமது இரக்கத்தை விட்டும் உமது அருளை விட்டும் நாங்கள் நகர்ந்து விடாமல் இருக்க அன்னை மரியனுடைய பரிந்துரையை தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.